வணக்கத்துடன் இது inba talks. தினமும் உங்களோடு பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு வியப்பான ஒன்றுதான். புதிதாக எங்களுடைய வலையொலிக்கு வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைந்து கொண்டு இருக்கும். இன்றைய சூழலில் இந்தியாவின் டெல்லி வட்டாரம் மிகப்பெரிய சினத்தில் இருப்பதாக செய்திகள் பரவத் தொடங்கியிருக்கிறது. எதற்காக இந்த சினம்? யார் மீது இந்தியாவின் டெல்லி வட்டாரங்கள் சினத்தில் இருக்கிறது? அதன் பின்னால் நடந்த நடைமுறை சாத்தியங்கள் என்ன? இவைகளை மையப்படுத்தி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகம் இந்த விடயத்தில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது என்பதும், தாங்கள் இந்த விடயத்தை இலகுவாக விட்டுவிடப் போவதில்லை என்பதையும் ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு அவர்கள் எச்சரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுக்கு நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று யார் குற்றவாளி என்பதை கண்டுபிடித்து அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு காட்டமான ஒரு எச்சரிக்கையும் இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கிறது. உண்மையிலே என்ன நடந்திருக்கிறது, எதற்காக இந்தியா இவ்வளவு கோபப்பட வேண்டிய ஒரு நிலையை கையில் எடுத்திருக்கிறது போன்ற விடயங்களைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான குரோஷியா என்கின்ற நாட்டில் நடைபெற்ற ஒரு நிகழ்வுதான். அந்த நாட்டின் தலைநகரில் இந்தியாவின் தூதரகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த தூதரகத்தின் வெளியே இந்தியாவின் கொடி பறந்து கொண்டிருக்கும். அந்த தூதரகத்திற்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த தூதரகத்திற்கு யாராவது செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் அனுமதி பெற்றுதான் அந்த தூதரகத்திற்கு செல்ல முடியும். இப்படி மிகவும் கட்டுப்பாடுகளும் அதாவது எச்சரிக்கையான பல களங்களும் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தூதரகத்தின் மீது ஒரு கடுமையான தாக்குதல் அரங்கேறி இருக்கிறது. இந்த தாக்குதல் மிக லகுவாக நடைபெற்ற தாக்குதலா என்றால் ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் என்று தான் குறிப்பிடுகின்றார்கள். காலிஸ்தான் என்கின்ற கோரிக்கையை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் இது என்பதாகத்தான் பலரும் எடுத்து வைக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்டில் தனிநாடு வேண்டும், காலிஸ்தான் என்கின்ற ஒற்றை வார்த்தையை முன்னிலைப்படுத்தி இந்தியாவிற்கு எதிராக தொடர் போராட்டத்தை ஒரு குறிப்பிட்ட நாட்டின் ஆதரவுடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை முன்பு நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த சூழலில் அந்த காலிஸ்தான் ஆதரவு நிலைக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த குறிப்பிட்ட நாட்டில் மரணத்தை தழுவியிருந்த விடயம் பரபரப்பாக பேசப்பட்டது. அப்பொழுது இந்தியாவிற்கு எதிரான கருத்தியலை கையில் எடுத்துக்கொண்டு காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்தியாவை வீழ்த்த வேண்டும் என்று அவர்கள் கோஷமிட்டதும், இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து அவர்கள் பயணித்ததையும் நாம் அப்பொழுது பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது.
இந்த சூழலில் தற்பொழுது அந்த குரோசியா என்கின்ற நாட்டில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலில் இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் இப்பொழுது வெளியே வருகின்றன. அந்த தாக்குதல் எப்படி நடந்தது என்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது 22ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒரு இருவர் மர்ம நபர்கள் இருவர் அந்த இந்தியாவின் தூதரகத்திற்குள் நுழைகிறார்கள். அப்படி நுழையக்கூடியவர்கள் வெளியே பறந்து கொண்டிருந்த இந்தியாவின் கொடியை கழற்றி தூரே வீசிவிட்டு உள்ளே நுழைந்து அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய பொருட்களை சேதப்படுத்துகிறார்கள். கையில் கொண்டு வந்திருந்த ஆயுதத்தால் அங்கு அந்த ஒரு தாக்குதலை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள். இந்த விடயம் இந்தியாவிற்கு தெரிந்த பொழுது இந்தியாவில் டெல்லி வட்டாரங்கள் அதிர்ந்து போய்விட்டது. காரணம், தங்கள் தூதரகத்தின் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலை லெகுவாக விட்டுவிட்டு கடந்து செல்வதற்கு IINDIA விரும்பவில்லை. அதுவும் குரோசியா என்கின்ற அந்த நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த தாக்குதல் இந்தியாவிற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையாகவே IINDIA கருதுகிறது. எனவே இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகம் உடனடியாக மிக காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது. அந்த அறிக்கையில் உடனடியாக குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களங்களை அந்த நாட்டை சார்ந்தவர்கள் எடுக்க வேண்டும் என்று IINDIA எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அவர்களுடைய காவல்துறை இதற்கான ஆய்வுக்களங்களை எடுத்திருக்கிறது என்றும் அதன் அடிப்படையில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார், அவர்கள் யாருடைய பின்புலத்தில் இந்த தாக்குதலை நடத்தினார்கள் போன்ற பல விடயங்களை மையப்படுத்தி ஆய்வுக்களங்களோடு இப்பொழுது குரோசியா நாட்டை சார்ந்த அந்த காவல்துறையும் மற்றும் உயர் அதிகாரிகளும் தேடலுக்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை மையப்படுத்தி இந்தியாவின் உயர் அதிகாரிகள் தங்கள் சார்ந்த கருத்துக்களை பரிமாற தொடங்கியிருக்கக்கூடிய விடயமும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தங்கள் தூதரகத்திற்கு இன்னும் பாதுகாப்புகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற செயல்பாடுகளை கையில் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகளையும் நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக காலிஸ்தான் வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இந்தியாவிற்கு எதிரான மனநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் இந்தியாவின் தூதரகத்தின் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் ஒவ்வொரு இந்தியர்கள் மீதும் நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய தாக்குதலாக இது அமைந்திருக்கிறது என்று பலர் இப்பொழுது கருத்துக்களை பதிவிடத் தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் இந்தியாவின் பிரதமரும் காட்டமான ஒரு கோபத்தை காட்டியிருக்கிறார் என்றும் குரோசிய நாட்டிற்கு இது சார்ந்த பல விடயங்களை குறித்த கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. தேசிய கொடியை அவமானப்படுத்தியதும் இந்திய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதும் லகுவாக கடந்து செல்லக்கூடிய விடயம் அல்ல என்பதுதான் பலரும் இப்பொழுது எடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. காலிஸ்தான் ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டில் இந்தியாவை அதாவது மிகவும் இழிவான ஒன்றாக அதை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு விடயம்தான் இப்பொழுது பேசப்படுகின்றது. இந்தியா ஆசியா கண்டத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடுகளில் ஒன்று. ஒரு சிறிய அமைப்பு இந்தியாவை சீண்டி வெற்றியை பெற்றுவிடலாம் என்கின்ற கணக்கீட்டில் பயணிக்கும் என்றால் அது பாடத்தை படிக்கும் என்கின்ற விடயங்களைத்தான் பலரும் எடுத்து வைக்கின்றார்கள். காலிஸ்தானை நாங்கள் பெற்றுவிடுவோம் என்று மார்பு தட்டி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய அதிரடிகளால் இந்தியா கண்டிப்பாக பதிலை சொல்லும். அந்த பதில் அவர்கள் நினைக்கக்கூடாத ஒன்றாக இருக்கும் என்கின்றார்கள் விவரங்கள் அறிந்தவர்கள். தற்பொழுது குரோசியஸ் நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்திற்கு கடுமையான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் உடனடியாக பாதிப்புகள் நடைபெற்ற பகுதிகளில் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளின் மூலம் காலிஸ்தானை பெற்றுவிடலாம் என்று நினைப்பவர்களுக்கு இந்தியா கண்டிப்பாக சிம்ம சொப்பனமாக மாறும் என்பதாகத்தான் பலரும் இப்பொழுது செய்திகளை எடுத்து வைக்கிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.